மக்கள் அதிகாரம் அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கு ஒன்றியத்தில் அதிகாரம் குவிவதை தடுப்பதற்கும் தமிழ்நாட்டின் மாநில தன்னாட்சியை பெறுவதற்குமான இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் நேரத்தினுடைய அருமை கருதி நான் மிகச் சுருக்கமான உரையை ஆற்றுகிறேன் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து மிக முக்கியமான ஒரு முழக்கமாக இந்த மாநில தன்னாட்சி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு மக்கள் அதிகாரம் அமைப்பு இந்த மிக முக்கியமான மாநாட்டின் மூலமாக வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வை நடத்துவதாக தான் நான் பார்க்குறேன் என்ன காரணம்னா ஒரு காலகட்டத்தில் எந்த ஒரு காலத்திலையுமே மக்களுடைய பிரச்சனையோடு தொடர்புடைய ஒரு விஷயத்தை முன்னெடுப்பதில் வந்து முற்போக்காளர்களுக்கு தான் முதல் கடமையும் இருக்கிறது அவர்களால் தான் அதை சிறப்பாக செய்யவும் முடியும் அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக பாசிசத்துக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளையும் சந்தித்து இயக்கங்களை கண்டவர்கள் இன்றைக்கி வந்து ஒற்றையாட்சிக்கு எதிரான அதுவும் பாசிச ஒற்றையாட்சிக்கு எதிரான மாநிலத்தினுடைய உரிமைக்காக ஒரு பெரிய இயக்கத்தை முன்னெடுத்திருப்பது என்பது தமிழ்நாட்டின் வரலாற்றுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பாகவே நான் பார்க்கிறேன் இதுக்கு நிறைய கோட்பாடுகள் அல்லது சட்ட புத்தகங்கள்லாம் வச்சு தன்னாட்சியை பற்றி பேசணுன்ற அவசியம் இல்லை மிக எளிமையாகவே அதை பற்றி நம்ம பேசலாம் இதற்கு பிறகு நீதியரசர் அவர்கள் பேச இருக்கிறார் ஐயா கருணானந்தம் அவர்கள் பேச இருக்கிறார்கள் அவர்கள் இன்னும் விரிவாக பேசுவாங்க நான் வந்து உங்களுக்கு அறிமுகமாக ஒரு சில விஷயங்களை மட்டுமே சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்லணும்னு நினச்சேனோ அதை வந்து இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த படம் ரொம்ப அழகாக காட்டியிருக்கு ஒரு தராசு இருக்குது ரெண்டு பக்கத்தில் நாடாளுமன்றமும் அந்த பக்கம் தமிழ்நாடு சட்டசபையும் இருக்குது இந்த இரண்டுமே சமமாக இருக்க வேண்டும் ஒரு நாட்டில் ஒன்றிய அரசு மாநில அரசு இன்னும் ரெண்டு அரச்கள் இருக்குது அரசாங்கங்கள் இருக்குது அதனுடைய அதிகாரங்கள் சமமாக இருக்க வேண்டும் என்று காட்டுகிற இந்த படத்திலிருந்தே கூட நம்ம பேச தொடங்கலாம் டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு மனநிலை இருக்குது அவர்கள் வந்து பா ஒன்றிய அரசு தான் உயர்ந்தது மாநில அரசுங்கிறது வந்து ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் மாதிரி அவங்க நினச்சிட்ருக்குறாங்க அதுதான் பிரச்சனையே இந்தியா தட் இஸ் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்றுதான் இந்திய அரசியலமைப்பு தொடங்குகிறது இந்தியாங்கிறது வந்து ஒரு அரசுகளின் ஒன்றியம் அங்கே ஸ்டேட் அப்படின்னா அரசுன்னு அர்த்தம் மாநிலம்னு நம்ம சொன்னாலும் கூட சரியான சொல் அரசு தமிழ்நாடு என்பது ஒரு அரசு ஸ்டேட் ராஜ்யம் இப்படி இருக்கக்கூடிய பல ராஜ்யங்களினுடைய ஒரு யூனியன் தான் ஒரு கூட்டமைப்பு தான் இந்தியா என்பதுதான் இந்திய அரசமைப்பு சாசனம் சொல்லக்கூடிய வார்த்தை ஏன் அப்படி சொன்னாங்க இந்தியா ஒரு அப்படியே சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்ல இந்தியா தட் இஸ் பாரத் என்று சொல்ல வேண்டிய அவசியம் வந்ததுன்னா பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷ்காரர்களால் நேரடியாக ஆளப்பட்ட மாகாணங்கள் ப்ராவின்சஸ் இன்னொரு பக்கம் அவர்கள் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்ட ஆனால் சுயாட்சி பெற்றிருந்த சமஸ்தானங்கள் ஸ்டேட்ஸ் இந்த ரெண்டும் இந்தியா உருவாக்கப்படுகிறது அதுவும் மேலிருந்து கீழாக துப்பாக்கி முனையிலே உருவாக்கப்படுகிறது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு ரொம்ப ரொம்ப ரத்தம் சிந்திய வரலாறு அதுக்குள்ள நான் போகல அப்படி உருவாகக்கூடிய இந்தியா எப்படிப்பட்ட இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையிலே வந்து தீவிரமாக விவாதித்து எடுத்த போது எதிர்கால இந்தியா அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் போன பிறகு உருவாக்கப்படக்கூடிய இந்தியா ஒரு ஒன்றுபட்ட தேசமாக இருக்கணுங்கிற அந்த எண்ணத்தை அத்தனை தேசியவாத தலைவர்களும் வைத்திருந்த அதே காலத்தில் இந்த நாட்டை ஒரு ராஜ்யங்களின் சங்கமாக யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸாக உருவாக்க வேண்டும் என்றுதான் தான் முடிவெடுத்தார்கள் அங்கே ஸ்டேட் என்பது ராஜ்யம் என்பது அரசு என்பது அரசு வேற அரசாங்கம் வேற அரசு ஸ்டேட்டை வந்து நம்ம போட்டு குழப்பிக்கிறோம் பல சமயம் கவர்மெண்ட்னா அரசாங்கம் அரசாங்கம் ஸ்டேட்டுங்கிறது அரசு ஆக இந்த அரசுங்கிறது வந்து ஒரு அடிப்படையில் ஒரு பொலிட்டிக்கல் யூனிட் என்ன அர்த்தம் அதுக்கு அரசு என்றால் அதற்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கும் இயற்றுகிற சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் எக்ஸிக்யூட்டிவ் பவர் இருக்கும் ஸோ இந்த லெஜிஸ்லேட்டிவ் பவர் எக்ஸிக்யூட்டிவ் பவர் என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பவர் வந்து ஒரு அரசுக்கு இருக்கும் அது இல்லைன்னா அது வெறும் அது வெறும் அட்மினிஸ்ட்ரேஷன் பஞ்சாயத்து யூனியன் மாதிரி அது வெறும் அட்மினிஸ்ட்ரேஷன் நகராட்சிங்கிறது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆக த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாடு அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் கொண்டவை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நிறைவேற்றும் அதிகாரத்தை கொண்டவை தான் நமக்கு சட்ட பேரவை இருக்கிறது அசம்பிளி இருக்கு பார்லிமெண்டாக இருந்தாலும் ஸ்டேட் அசம்பிளியாக இருந்தாலும் ரெண்டுமே லா மேக்கிங் பாடிஸ் சட்டங்களை இயற்றக்கூடிய அவைகள் அவற்றிற்கு மினிஸ்ட்ரி இருக்கு பிறகு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷன் இந்த நாட்டை முதலில் அது தொடக்க காலத்தில் இப்ப கூட நீதி அரசர் அரிபந்த பேசிக்கிட்டு இருந்தேன் அவர் கூட சொன்னார் அதை குவாசி ஆரம்பத்திலிருந்தேன்ஸ் அப்படின்னா தான் உண்மை ஆரம்பத்திலிருந்தே அதை ஒற்றை ஆட்சியை நோக்கி நகர்த்துவதற்கான எல்லா உள்ளீடுகளோடும் தான் வந்தது ஆனாலும் கூட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இப்படி உருவாகின அந்த புதிய இந்தியாவை எப்படி பிரிப்பது அப்படின்னு சொல்லும் அவர்கள் அதை மாகாணமாக பிரிக்கவில்லை ப்ராவின்ஸாக பிரிக்கலை ஸ்டேட்ஸாக பிரித்தாங்க அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மாநிலம் என்று தமிழில் சொல்கிறோம் அதை ஸ்டேட்னே சொல்கிறேன் நான் ஒரு குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ப்ராவின்ஸுங்கிறது வெறும் ரீஜனல் டிவிஷன் மாவட்டம் மாதிரி அது எந்த அதிகாரமும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது ஜஸ்ட் ப்ராவின்ஸ் ஒரு ஒரு பிரதேசம் அவ்வளோதான் ஆனால் ஸ்டேட் என்று சொல்லும் போது அதற்கு அரசியல் அதிகாரம் இருக்கிறது ஆக பிரிட்டிஷ் கால காலத்தில் இங்கே ப்ராவின்ஸும் இருந்தது ஸ்டேட்டும் இருந்தது ஸ்டேட் நோ பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் மைசூர் சமஸ்தானம் திருவாங்கூர் சமஸ்தானம் போல் ஆக சுதந்திர இந்தியாவில் என்ன முடிவெடுத்தாங்க இந்தியாவை ப்ராவின்ஸ்களாக பிரிக்கணும்னு முடிவெடுத்தாங்களா ஸ்டேட்ஸாக பிரிக்கணும்னு முடிவெடுத்தாங்கன்னா ஸ்டேட்ஸாக தான் பிரிக்கணும்னு முடிவெடுத்தாங்க அந்த ஸ்டேட்ஸுக்கு என்ன அதிகாரம் இருக்கும் என்று மகாத்மா காந்தியை நோக்கி ஒருத்தர் கேட்டார் அவர் சொன்னார் இந்தியாவுக்கு என்ன அதிகாரம் இருக்குமோ அதுதான் ஸ்டேட்ஸுக்கும் இருக்கும் இது மாத்தி காந்தி சொன்னது அப்படி உருவாக்கப்பட்ட போது இந்த கான்ஸ்டியூஷன் என்ன செய்ததுன்னா அதிகாரத்தை இரண்டாக பிரிச்சு வச்சிருக்கு பார்லிமெண்ட்டுக்கு கொஞ்சம் ஸ்டேட்டுக்கு கொஞ்சம் எந்தெந்த விஷயங்களை ஒன்றுபட்டு செய்யும் போது சிறப்பாக செய்ய முடியுமோ அதை நாடாளுமன்றத்துக்கும் மக்களோடு தொடர்புடைய மற்ற விஷயங்கள் எல்லாம் மாநில சட்ட தரப்பட வேண்டும் என்கிற விவாதம் நடந்து செய்யப்பட்டது ஆனால் முழுசா செய்யல ஒன்றிய அரசு அப்ப ஆட்சி பீடம் ஏறியவர்கள் முழுமையான மாநில தன்னாட்சி எல்லாம் மாநிலங்களின் உரிமைக்கு எதிரான சில செயல்பாடு நடந்த போது அண்ணல் அம்பேத்கர் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய அந்த டிராப்டிங் குழுவின் தலைவராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் வந்து அவர் பாராளுமன்றத்திலே பேசினார் என்ன தெரியுமா ரொம்ப முக்கியமான இந்த வார்த்தையை கவனிங்க நாங்க எந்த இடத்திலும் யூனியன் கவர்மெண்ட் இருக்கு கீழே ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குன்னு சொல்லவே இல்லை கான்ஸ்டியூஷன்ல யூனியன் கவர்மெண்ட் மேலே இருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே இருக்கு அந்த மாதிரி எந்த ஆர்குமெண்ட்டும் என்னைக்கும் நாங்க சொல்லல இந்த பவர் வந்து டிவைடட் பிட்வீன் யூனியன் அண்ட் ஸ்டேட்ஸ் இதுக்கு மேலே இது கீழே அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது என்பதை அவர் சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நாடாளுமன்றத்தினுடைய விவாதங்களின் போது இதே விஷயத்தை தான் பேரறிஞர் அண்ணாவும் அங்க பேசினார் அப்பொழுது திமுகவின் சார்பில் வேண்டும் எம்பி திமுக அப்பொழுது திராவிட நாடு கோரிக்கையில் இருந்தது அந்த கோரிக்கையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் சாசனத்திலே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள் அதை பற்றிய உரையாடல் நடக்கும் போது அண்ணா சொல்றார் அருமையான ஒரு விஷயத்தை பேசுறார் முதல்ல எங்களை நீங்க இறையாண்மைக்கு எதிரானவர்கள் சொல்றீங்க இறையாண்மைன்னா என்ன இறையாண்மை என்பது ஏதோ ஒரே இடத்துல குட்டி கிடக்குதா இந்த டெல்லியில் மட்டும்தான் இரையாண்மை இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா இல்லை பார்லிமெண்ட்டில் மட்டும் தான் இரையாண்மை இருக்குது நீங்கள் நினைக்கிறீங்களா இந்திய அரசியல் சாசனம் என்ன சொல்லுது இந்திய அரசியல் சாசனம் என்பது அடிப்படையில் என்ன சொல்லுதுன்னா இந்த இந்த அரசியல் சாசனமே இந்த மக்கள் தங்களுக்கு தாங்களே கொடுத்து கொண்ட ஒரு இந்தியாவினுடைய அரசியல் அதிகாரம் இந்தியாவில் கூடிய எல்லா மக்களிடமும் இருக்கிறது ஏதோ ஒரு இடத்துல டெல்லியில் மட்டும் இல்லை நாக்பூரில் மட்டும் இல்லை அது எல்லா தான் இருக்கு அனைத்து மக்களுமே இந்த பிரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசியல் இறையாண்மை அனைத்து மக்களிடம் இருக்கிறது சட்டமியற்றும் இறையாண்மை வந்து ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பிரித்து தரப்பட்டிருக்கு இப்போ நாங்கள் அதிகாரங்களை கேட்கும் போது எங்களிடம் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த இறையாண்மை அடிப்படையில் தான் கேட்கிறோம் நீ எதுவும் எனக்கு பிச்சை போடல நீங்க எதுவும் நீங்க எதுவும் எங்களுக்கு கொடுக்கல எங்க கிட்ட ஏற்கனவே இருக்கு நாங்கள் தான் இந்த நாட்டையே உருவாக்குகிறோம் மக்கள் தான் இந்தியாவில் வந்து இந்தியாவுக்கு ஒரு நிலம் மாநிலங்களுக்கு ஒரு நிலம் இருக்கிறதா இந்தியாவுக்கு ஒரு மக்கள் மாநிலங்களுக்கு ஒரு மக்கள் இருக்கிறார்களா இந்தியாவுக்கு ஒரு பொருளாதாரம் மாநிலங்களுக்கு ஒரு பொருளாதாரம் இருக்கிறதா நாம் பிரித்து நாம் தான் பார்க்கிறோம் அடிப்படையில் ஒன்று தானே ஆக இந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது இறையாண்மையை பகிர்ந்து கொள்வது என்பது அடிப்படையில் இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் இந்த நாட்டை எப்படி நிர்வகிக்க வேண்டும் இந்த நாட்டில் எப்படி பொருளாதாரம் செயல்பட வேண்டும் இந்த நாட்டில் எப்படி வந்து எல்லா துறைகளும் இயங்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஏற்பாடு அதில் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை யார் வைத்திருப்பது ரொம்ப சிம்பிளான விஷயம் அதைத்தான் அங்கே அண்ணாவும் சொன்னார் இந்த அரசியல் இறையாண்மை என்பது எல்லா மக்களுக்கும் இருக்கிறது சட்டமியற்ற மீன்பு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த ஒன்றிய அரசில் மேலே இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸோ பிஜேபியோ அல்லது எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கூட்டாட்சி ஆட்சி வந்த போது கூட அவர்களுக்கு வந்து பார்லிமெண்ட்னா மேலே சட்டசபைனா கீழங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கிறது கவர்னர் ஆட்சி முறை என்பதே அதனுடைய பிரச்சனை தான் அந்த சிக்கலை எதிர்கொண்ட போது இந்தியாவில் முதல் முறை முறையாக எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுன்னு கேரளாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் தமிழ்நாட்டில் திமுகவும் ஆக இந்த மாற்று கட்சிகள் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல்ல மீண்டும் இந்த ஒன்றிய மாநில அதிகாரம் தொடர்பான பிரச்சனை வந்த போது அண்ணா அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு எந்த அதிகாரமும் இல்லாத இந்த ஆட்சியில் முதலமைச்சராக இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம் எனவே மாநிலத்துக்கு அதிகாரத்தை கொண்டு வருவதற்கான வேலை தான் நம்முடைய பிரதானமான வேலை என்று அவர் இறப்பதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பா முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி மாதம் அவருடைய காஞ்சி பத்திரிகையிலையும் ஹோம் ரூல் பத்திரிகையிலையுமே மாநிலங்களுக்கு உரிமையை பெற்றுத்தரக்கூடிய அரசியலை நோக்கி நாம் நகர வேண்டும் என்று ஒரு குறிப்பு எழுதுகிறார் அவருடைய சூழல் நீண்ட காலம் ஒரு உயிரோடு இல்லை அது எழுதி ரெண்டு மூன்று வாரங்களிலே அவர் காலமாகிவிடுகிறார் அதன் பிறகு முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் பொறுப்பேற்று முதல் பயணமாக டெல்லிக்கு போகும்போதே பத்திரிகையாளர்கள் மத்தியில் மாநிலங்களுக்கு சுயாட்சி அல்லது மாநிலங்களுக்கு உரிமை பெற்று தரக்கூடிய பணிகளில் இறங்குவது தான் எங்களுடைய முதல் முன்னுரிமை என்று சொல்லிவிட்டு வந்து அப்போது ஓய்வு பெற்ற நீதியரசராக இருந்த திரு ராஜமன்னார் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு இரண்டு ஆண்டுகளில் அந்த கமிட்டி ஒரு அறிக்கையை கொடுத்து ராஜமன்னார் குழு அறிக்கைன்னு ஒரு கொடுத்து அதன் பிறகு அதை பற்றி விரிவான ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழ்நாட்டின் சட்டப்பேரவையில் ஏப்ரல் பதினாறாம் தேதி மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மிகச்சரியான ஐம்பத்தோரு ஆண்டுகளில் ஒரே நாள் முன்னாடி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு கமிட்டியை அமைப்பதற்கான தீர்மானத்தை சட்டப்பேரவையில் நடத்தியிருக்கிறார் ஐம்பது ஆண்டுகளில் மீண்டும் அதே நிலைக்கு தான் வந்திருக்கிறோம் ஆனால் ஐம்பது ஆண்டுகள் நிறைய நடந்துடுச்சு அந்த ராஜமன்னார் கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் ஒன்றிய அரசு மாநில அரசு தீர்மானத்தை முன்மொழிந்த போது அவர்கள் என்ன சொன்னாங்க இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை கட்டிக்காக்கவும் இந்த நாட்டின் பன்மைத்துவம் நாகரிகம் வெவ்வேறு தேசிய இனங்களின் உரிமையை நான் வந்து அப்போது கலைஞர் பேசின அந்த வார்த்தையை அப்படியே நான் படித்து காமிச்சிடுறேன் அவர் பேசுகிறார் எழுபத்தி நாலில் மாநில சுயாட்சி தீர்மானத்தின் போது தமிழ் சமுதாயத்தை காக்க இந்தியாவில் உள்ள தேசிய இனங்களை காக்க இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் உரிமைகளை காக்க இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்கள் சுயமரியாதையோடு வாழ இந்த தீர்மானம் பயன்படும் என்று சொல்கிறார் அதை தொடர்ந்து நடந்த விவாதங்களில் ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியுது என்ன இந்த தீர்மானம் நிறைய பேர் வந்து இது எதோ கவர்மெண்ட்டு பிரச்சனை சென்ட்ரல் ஸ்டேட் பிரச்சனைப்பா ஏதோ சட்டம் சம்மந்தப்பட்டது யூனியன் லிஸ்ட் ஸ்டேட் லிஸ்ட்லாம் சொல்கிறாங்க இது அவங்களுக்குள்ளே இருக்க நடக்கிற பிரச்சனை அதுக்கு நமக்கு என்ன இருக்குது என்கின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படி இல்லைங்க அது இப்போது இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய சூழலுக்கேற்ப கல்வி உரிமைக்காக நம்ம போராடுறோம் நீட்டு விளக்கு வேணும்னு போராடுறோம் நம்முடைய பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிக்கிற அதிகாரம் தொடர்பாக நம்ம சட்டசபையில் தீர்மானம் சட்ட பில்லை வந்து பாஸ் பண்ணால் அதை வந்து ஒரு கவர்னர் வந்து அதை ஏற்க மறுக்கிறார் அனுப்ப மறுக்கிறார் அல்லது ஜல்லிக்கட்டு உரிமைக்காக போராடணும் நாம் எந்த மொழியை படிக்கலாம் என்பது குறித்து முடிவை நாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு போராடுறோம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் தொடர்பாக என்ன முடிவு எடுக்கணும்னு நம்ம போராடுறோம் இப்படி கல்வி வேலை வாய்ப்பு தொழில் வளர்ச்சி விவசாயம் கலாச்சாரம் மொழி அப்படின்னு வாழ்க்கையோட எல்லா விஷயங்கள் தொடர்பாகவும் நாம் போராடுறோம் இந்த போராட்டங்களின் பலனாக அரசு ஒரு முடிவு போராட்டங்களின் பலனாக தமிழ்நாட்டில் ஒரு அரசு வந்து அதை ஏற்று ஒரு முடிவு எடுக்கிறது என்றால் நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் இறுதியில் ஒரு கான்ஸ்டியூஷன் சிஸ்டத்தில் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் நம்முடைய எல்லா அரசியல் கோரிக்கைகளும் இறுதியில் ஒரு சட்டமாகவோ அல்லது திட்டமாக வெற்றி சட்டமாக திட்டமாக மாறாத போது அது வெறும் அந்த சட்டமாக திட்டமாக மாற்றக்கூடிய அந்த பவர் இந்த மாநில அரசுக்கு இருக்கிறதா இல்லையா சண்டை தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்திலே உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளில் நுழைவுத் தேர்வு வைக்க வேண்டாம் மக்களுடைய முதல்ல நுழைவுத் தேர்வு வச்சாங்க அதன் பிறகு வந்து சரிபட்டு வரல ஏழை மாணவர்கள் கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க தமிழ்நாடு அரசு தன்னுடைய அனுபவத்திலிருந்து எடுக்கிறது கலைஞர் காலத்தில் டாக்டர் ஆனந்த கிருஷ்ணன் கமிட்டி தீர்மானத்தின் அடிப்படையில் நுழைவுத் தேர்வு எல்லாம் வேணாம் அவங்க எடுக்கிற மார்க்ல இருந்து அவங்களுக்கு இடம் கொடுப்போம்னு முடிவு எடுக்கிறோம் தமிழ்நாடு வந்து அதன் முடிவை எடுத்து லட்சக்கணக்கான டாக்டர்களை உருவாக்கி இந்தியாவில் வந்து ஒரு ஹெல்த் அப்படின்னு சொல்லும்போது முன்னணி மாநிலமாக தமிழ்நாட்டில் உருவாக்கி நிரூபிக்கிறோம் ஆனா நாளே நாலு கோச்சிங் சென்டருக்காக ஒன்றிய அரசுக்கு அது நேரான ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது தமிழ்நாடு அரசு என்ன கேட்குது நீ எங்க வேணா வச்சுக்க போவோம் எக்ஸாம் ஆனால் நான் ஏன் வரி பணத்தில் என்னுடைய மக்களுக்காக உருவாக்கின பள்ளி குழந்தை பள்ளிகள்லேருந்து கல்லூரிகளுக்கு வரும்போது நுழைவுத் தேர்வு வேணாம்னு நாங்கள் முடிவு பண்ண பிறகு நீங்கள் வந்து அந்த எக்ஸாமை விற்காதுன்னு சொல்லும் போது இந்த அரசாங்கத்தை அவர்கள் ஏற்கவில்லை அதுதான் என்டையர் என்பிக்கும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு விஷயமாக தமிழ்நாடு இன்னைக்கு போராடிட்டு இருக்குது ஆனால் அந்த போராட்டம் யாருடைய போராட்டம் ஏதோ ஒரு சிஎம் உடைய போராட்டமா அல்லது நாலது மினிஸ்டர்ஸோட போராட்டமா அல்லது ஆட்சியில் அமர்ந்திருக்கிற ஒரு கட்சியோட போராட்டம் மட்டும்தானா அது நம்ம எல்லாருடைய போராட்டம் ஆக மாநிலத்துக்கு முடிவெடுக்கும் அதிகாரம் இருந்தால் என்ன நடக்கும் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா விஷயங்களிலும் பொருளாதாரம் தொழில் வளர்ச்சி கல்வி உயர்கல்வி குறிப்பாக உயர்கல்வி ஒட்டுமொத்த சமூக முன்னேற்றம் பார்க்கும் போது தமிழ்நாடு மேல்நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் நாம் விமர்சித்தாலும் கூட இந்த கட்சிகள் ஆட்சியில் இருந்து உருவாக்கின சட்டங்களாலும் திட்டங்களாலும் தான் ஒரு சத்துணவை போடுறதுக்குன்னு கிராமங்களில் ஸ்கூலை திறக்கணும் அல்லது பிளஸ் டூ முடிக்கும் போது உடனடியாக அங்கிருந்து லட்சக்கணக்கான ஆசிரியர்களை உருவாக்கி பள்ளிகளை வளர்க்கணும்னு சொல்றோம் பல விதங்கள்ல ஒரு தொழிற்சாலையை திறக்கணும் அல்லது ஒரு ரோடு போடணும் ஏதோ பல்வேறு திட்டங்களை போட்டு போட்டு தான் இந்த சமூகத்தை மேல் நோக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத இதற்கு நேர் எதிரான சிந்தனையும் சித்தாந்தத்தையும் கொண்டவர்கள் ஆட்சிக்கு வரும்போது அவர்கள் தமிழ்நாட்டை பார்த்தா பத்திக்கிட்டு எரியுது நம்முடைய முன்னேற்றத்தை அவங்களால சகிச்சுக்க முடியல தமிழ்நாட்டை தண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க ஆக இந்த மாநில சுயாட்சி போராட்டங்கிறது என்ன தெரியுமா கல்விக்கு மட்டும் விவசாயத்துக்கு மட்டும் தொழிலுக்கு மட்டும் இப்படி தனித்தனியாக தனித்தனியாக போராடியது மட்டும் இல்லாமல் அவற்றை எல்லாவற்றையும் இணைத்து ஒரே போராட்டமாக நடத்துகிறோம் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவைக்கான வெறும் சட்ட அதிகாரம் மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கான தன்னாட்சி அதிகாரமாக அதை முன்னிறுத்துகிறோம் இது மிக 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 முக்கியமானது இன்றைய நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகமும் சரி அதனுடைய ஆட்சியும் சரி தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய செயல்பாடுகளைப் பற்றி அனைத்து இந்திய அளவிலே என்ன பேசுகிறார்கள் என்பதை தொகுத்துப் பார்க்கும் பொழுது நாம் அப்பொழுது அண்ணா கலைஞர் காலத்திலிருந்து இன்று வரையில் இந்த மாநில உரிமைக்காக தொடர்ச்சியாக நடத்திய போராட்டங்களின் காரணமாக நாம் சொல்வதை பல்வேறு மாநிலங்களில் இருப்பவர்களின் வழிமொழியவும் ஆரம்பித்திருக்கிறார்கள் ஆந்திராவாக இருந்தாலும் கர்நாடகா கேரளா பீகார் பல மாநிலங்களில் இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய குரலை பற்றி பேசுகிறாங்க நாம் வந்து இந்தி திணிப்பு ஏற்ற போது திட்டம் வேண்டாம் என்று சொன்னபோது எதிர்த்தவர்களெல்லாம் இன்னைக்கு வந்து மற்ற மாநிலங்களில் இன்னைக்கு அதை பற்றி சீரியஸாக பேசுகிறாங்க அண்மையில் ஒன்றிய அரசு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கான சிலபஸில் அந்த ஆங்கில வழி இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ்க்கான டெக்ஸ்ட் புக்கில் இந்தியில் வந்து தலைப்புகள் வைத்து வெளியிட்டாங்க அதற்கு எதிராக முதல் குரல் வந்தது தமிழ்நாட்டிலிருந்து இருந்து வரல கேரளாவிலிருந்து வந்தது தமிழ்நாட்டை போலவே எங்களுக்கு முன்மொழி திட்டம் வேண்டும் என்ற குரல் கர்நாடகத்திலிருந்து வந்தது இந்தி கட்டாயம் ஒன்றாம் வகுப்பிலிருந்து இந்தி கட்டாயம் என்று சொன்னபோது அதற்கு எதிரான போராட்டம் மகாராஷ்டிராவில் நடந்தது தமிழ்நாட்டிலே வந்து இந்த தொகுதி மறுசிறப்பு என்ற பெயரிலே தென் மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை பற்றி பேசிய போது மொத்த தென் மாநிலங்களும் சென்னைக்கு வந்தன ஏன் நடக்குது இதெல்லாம் அந்த போராட்டத்தில் முன்னிலையில் இருக்கிறோம் நாங்கள் வந்து ஒன்றிய அரசினுடைய அதிகார குவிப்புக்கு எதிராக போராடும் ஈட்டி முனையின் கூர் முனை என்று தன்னுடைய கட்சியை பத்தி அண்ணா பேசினார் நாடாளுமன்றத்தில் கூர்முனை நாங்கள் எப்படி எல்லாம் உங்களுக்கு அதிகாரம் வந்து குவியுமோ அதை ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் சிதைக்க வைப்போம் ஒருபோதும் அதிகாரத்தை உண்மையிடம் கைவிட மாட்டோம் என்று பாராளுமன்றத்தில் பேசினார் ஏனென்றால் மாநில அதிகாரத்தின் குரல்ங்கிறது ஏதோ வெறும் ரிலேஷன் வெறும் சட்டம் இல்ல அது நம்ம ஜனநாயக உரிமை இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது ஒரு பின்னணி இருக்கிறது பெண்களுக்கு சொத்துரிமை தர வேண்டும் என்ற சிந்தனை இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல வருது அந்த சிந்தனை வராத ஒரு மாநிலமாக அரியானா இருக்கலாம் அப்ப தமிழ்நாட்டுல வந்து ஆயிரத்தி அறுபதுகள்ல அதற்கான திட்டத்தை போடக்கூடிய சூழல் வரும் அரியானாவில் வராது ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே சட்டம் போட முடியுமா தமிழ்நாட்டில் சமூக நீதி கோரிக்கை வந்து நூறாண்டு ஆச்சுது சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டை கொண்டாடுகிறோம் அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி வேற நம்ம பிரச்சனை வேற நம்ம நோக்கம் வேற இது ஆர் எஸ் எஸ் உருவான நூற்றாண்டை கொண்டாடும் மகாராஷ்டிராவில் இருக்குமா இரண்டாயிரம் வருஷமாக நம்முடைய கடல் வழியாக உலகத்தோடு வணிகம் செய்தவர்கள் நாங்கள் நாம் எனவே தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது வேறு விதத்தில் வளரும் இந்தியாவினுடைய எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில் முப்பத்தி அஞ்சு சதவீதம் தமிழ்நாட்டின் பங்கு உலக மிக வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கு ரெண்டாயிரம் வருஷ கடல் வழி வணிகத்தின் மூலமாக நாம் பெற்ற வரலாற்று முன்னுரிமையால் நமக்கு வந்தது இது கடலையே தெரியுமா நான் சொல்லவில்லை இந்த நாட்டினுடைய பன்மைத்துவத்தை பீகாரில் என்ன செய்ய முடியும் உத்தரப்பிரதேசில் என்ன செய்ய முடியும் தமிழ்நாட்டில் கேரளாவில் ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது இந்த தனிச்சிறப்புகளை மதிப்பதினால் இந்தியா வளருமா இந்த சனியா இருக்கிற எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு ஆரன் ரவி மாதிரி ஒரு ஆளை போட்டு வளர்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை அழிப்பதற்கென்றே திட்டம் தீட்டுபவர்களால் இந்தியா வளருமா இதுதான் கேள்வி இந்த கேள்வியோடு நான் முடிக்கிறேன் ஒரு எழுபத்தி நாலு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் போது அன்றைய முதல்வர் கலைஞர் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார் ரெண்டு ரெண்டு கருத்துக்களை படிக்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிடும் இது எழுபத்தி நாலுல பேசுறது இன்னைக்கு இல்லை மாநிலத்தில் ஒரு முன்னேற்ற சர்க்கார் வந்து முற்போக்கான சமதர்ம திட்டத்தை நிறைவேற்றுகிற சர்க்காராக அது இருந்தால் இன்னும் தீவிரமாக சர்க்காராக அமைந்து இங்க மாநிலத்தில் ஒரு முற்போக்கான சர்க்கார் அமை அரசு அமைந்த போது அதற்கு நேர்முகமாக மத்திய அரசு ஒரு சனாதன சர்க்காராக இருந்தால் பிற்போக்கு சர்க்காராக அமர்ந்தால் அப்பொழுது என்ன நடக்கும் என்ற கேள்வியை கலைஞர் எழுபத்தி நாலு எழுப்பினார் இந்த கேள்வி எவ்வளவு கால பொருத்தம் உடையதுன்னு பாருங்க தமிழ்நாட்டில் ஒரு தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு முற்போக்கான சர்க்கார் அமைந்து மத்தியிலே ஒரு சனாதன சர்க்கார் அதே வார்த்தை சொல்றாரு ஒரு சனாதன சர்க்கார் அமைந்தால் அப்பொழுது நிலைமை என்ன ஆகும் என்று கேட்கிறார் ஒரு ஒரு காங்கிரஸ் எம்பி கேட்டார் அந்த போது மாநிலத்துக்கு அதிக அதிகாரம் சொல்றீங்களே ஏதோ ஒரு மாநிலத்தில் ஜனசங்கம் ஆட்சிக்கு வந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டார் ஜனசங்கிறது இன்றைக்கு பிஜேபிக்கு முன்னாடி இருந்த கட்சி ஜனசங்கம் தான் பிறகு பிஜேபியாக மாறுச்சு அப்ப கலைஞர் கேட்டார் மத்தியில் ஜனசங்க ஆட்சிக்கு வந்துட்டா என்னங்க ஆகும் இது எழுபத்தி நாலில் அவ்வளவு போராட்டத்தை தொடராமல் போனதுதான் இந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்ததுனால நாளைக்கே மத்திய அரசு அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து மாநில சுயாட்சி தந்துவிடும் என்கிற அவசரமான நம்பிக்கையோடு இந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வரவில்லை இந்தியாவிலே தோன்ற இருக்கிற ஜனநாயக புரட்சியினுடைய தோற்றுவாயாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும் நாளான இந்த நாள் இருக்கும் என்ற கருத்தின் அடிப்படையிலே தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறோம் எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் என்பதை யோசித்து பார்க்கணும் மாநில சுயாட்சிங்கிறது அர்த்தம் என்ன அழகாக அவர் சொல்கிறார் நான் கேட்டதுனால அவங்க கொண்டு வந்தெல்லாம் கொடுத்துட போகிறதில்லை ஆனால் இந்தியாவில் ஜனநாயக புரட்சியின் தோற்றுவாயாக இந்த நாள் அமையும் ஏனென்றால் இந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் மக்களுக்கே அதிகாரம் என்ற சொல்லினுடைய இன்னொரு பொருள்தான் மாநில தன்னாட்சி வேற ஒன்றும் கிடையாது மக்கள் அதிகாரம்தான் தன்னாட்சி அது வேற எந்த மீனிங்கும் இல்லை மக்களுடைய அதிகாரம் என்பது சட்டம் ஏற்றும் அதிகாரம் நிறைவேற்றும் அதிகாரம் அதை காப்பாற்றும் அதிகாரம் அனைத்துமே மக்களிடம் இருக்க வேண்டும் என்கிற அந்த ஜனநாயக புரட்சியினுடைய தொடக்கமாகத்தான் கலைஞரே மாநில சுயாட்சியை பார்த்தாருன்னா முற்போக்கு சக்திகளாகிய நீங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை காலம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது இணைந்து செயல்படுவோம் நன்றி